வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இது கற்குவேல் கோயில் வரலாறு. என்னடா கற்குவேல் கோயில் வரலாறுன்ட்டு திருச்செந்தூரில் இருக்கானே பார்க்குறீங்களா? இந்த திருச்செந்தூர் கோயில் கொடிமரத்தை வச்சு தான் கற்குவேல் அய்யனார் கோயில் வரலாறே ஆரம்பிக்கும். வாங்க வரலாறுக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் திருச்செந்தூர் கோயில் கொடிமரம் வந்து சேதமாகி இருந்தது. அதனால் மாசி மாதம் திருவிழா நடத்த முடியாமல் போச்சு. கொடிமரம் இல்லாமல் கொடியேற்ற முடியாதுன்னு. அப்புறம் ஊர் கோயில்காரங்க நிர்வாகத்தினர் எல்லாம் சேர்ந்து பேசி ஒரு முடிவெடுக்காங்க. அதுபடி ஆறுமுகம் ஆசாரிங்கிறவரை கூப்பிட்டு கொடிமரம் செய்ய சொல்கிறாங்க. அவரும் பொதிகை மலைக்கு போகிறாரு. கூட ஒரு 20 பேரை கொண்ட குழுவை அனுப்புகிறாங்க. பொதிகை மலையில் தான் நல்லா ஓங்கி வளர்ந்த எந்த வளைவு நெளிவும் இல்லாமல் நெட்டுக்க இருக்கிற சந்தன மரம் கிடைக்கும்ன்ட்டு அங்கே தேடி போகிறாங்க. கடைசியாக ஒரு மரத்தை பார்த்து அதுக்கு பூஜையை போட்டு அந்த மரத்தை வெட்ட பார்க்குறாங்க. வெட்டும்போது வெட்டின கொடாரி ரிட்டன் வந்து 20 பேரையும் வெட்டி சாய்ச்சிட்டு கூட வந்த பூசாரி மை போட்டு பார்க்கும்போது அந்த மரத்தில் 21 தேவதைகளும் வாசம் செய்தது தெரிஞ்சுது. 21 வன தேவதைகள்னால் 21 மாடன்கள். சுடலையாண்டவர்லேருந்து பேச்சி, பிரம்மசக்தி, கசமாடன், பெரியாண்டவர்னு நிறைய சாமி அதில் குடியிருந்தது. அது கோவப்பட்டு எல்லாரையும் வெட்டி சாய்ச்சிட்டு கடைசியாக ஆறுமுகம் ஆசாரி பொதிகை மலையிலேருந்து தப்பிச்சு ஓடினார். ஓடி போகும்போது சொரிமுத்தையனார் கோயில் அவர் கண்ணில் பட்டுச்சு. உடனே சொரிமுத்தையனார் கோயிலில் போய் சொரிமுத்தையனார் காலில் சரணடைஞ்சு காப்பாற்றுன்னு கதறினார். உடனே சொரிமுத்தையனார் கோயிலேருந்து வெளியே வந்த ஐயனார் என்ன ஆச்சுன்னு பார்க்காரு. நடந்ததை ஆறுமுகம் ஆசாரி அழுதுகிட்டே சொல்லும்போது ஐயனார் அவரை தேத்தி, என்னோட அண்ணன் கோயில் கொடிமரம் கட்டணுன்ட்டு நீங்கள் நல்ல காரியத்துக்கு தான் வந்திருக்கீங்க, உங்கள் ஆசை நிறைவேறும், எந்த தடையும் வராதுன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வெளியே காத்திருந்த 21 மாடங்களையும், அதாவது 21 வனதேவதைகளையும் கூப்பிட்டு ஆசுவாசப்படுத்தினார். நீங்கள் குடியிருந்த கோயிலை வெட்டினது தான் அவர் செஞ்ச தப்பு, அதுக்கு மன்னிச்சிருங்க, நீங்கள் என் கோயில்லையே தங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிற எல்லா சாமிக்கும் தன்னோட கோயிலில் நிலையம் வாங்கி கொடுத்தாரு. அப்படி நிலையம் வாங்கின இடம்தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த சொடலை பேச்சி பிரம்மசக்தி கோயில், சொரிமுத்தையனார் கோயிலில் இருக்கிற கோயில். கொடிமரம் வெட்ட வந்தவங்கள நீங்களே வதம் பண்ணிட்டீங்க, அதனால் இந்த கொடிமரத்தை கோயிலில் கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் பொறுப்புன்னு 21 வனதேவதைகளுக்கும் சொல்கிறாரு. அதுக்கு தலைமை தாங்க சொடலமாடனை அனுப்புகிறாரு. சொடலமாடன் தலைமையில் 21 வனதேவதைகளும் 20 மாட்டு வண்டியில் அந்த கொடிமரத்தை வச்சு கொண்டு போனது தான் இப்போ நீங்கள் திருச்செந்தூர் கோயிலில் பார்த்துட்ருக்கிற இந்த கொடிமரம். இப்போவும் 21 வனதெய்வதைகளும் அந்த கொடிமரத்தில் வாசம் செய்கிறதா ஒரு நம்பிக்கை. அப்படி போகும்போது இந்த தேரிக்காட்டு வழியாக போகிறாங்க.
21 வனதேவதைகளுக்கு பின்னாடி வெள்ளை குதிரையில் சொரிமுத்தையனாரும் வராரு. அப்படி வரும்போது இந்த தேரிக்காடை பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. உடனே இங்கே தேரிக்காட்டில் ஒரு கற்குவாங்கிற ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்தடியில் வசிக்கிறாரு. தான் இங்கே இருக்கிறத தெரிய வைக்கிறதுக்காக ஊர் ஜமீன்தாரோட கனவுல போய், நான் இந்த மாதிரி இடத்துல இருக்கேன், எனக்கு கோயில் கட்டி வாங்க, உங்கள் ஊரை செழுமையாக்குவேன், உங்கள் வாழ்வாதாரத்தையும் வளமாக்குவேன்ட்டு சொல்கிறாரு. அதுபடி அந்த ஜமீன்தார் வந்து நிலச்சுவார்கள் எல்லாரும் ஊர் மக்களோடு சேர்ந்து கோயில் கட்டினது தான் இந்த கற்குவேல் அய்யனார் கோயில். கற்குவா மரத்துக்கு அடியில் இருக்கிற ஐயனார், அது காலப்போக்கில் மருவி கற்குவேல் ஐயனார்ன்ட்டு ஆயிட்டு. கோயில் இருக்கிற பகுதி முழுக்க தேரிக்காடு.
இங்கதான் இருக்கு டெசர்ட். சூப்பரா இருக்கும்.
கோயிலில் கட்டுமான பணி நடந்துக்கிட்டே இருக்குது.
லூசுல இருந்து
கோயில் முகப்புலேருந்து உள்ளே போனதும் கற்குவேல் ஐயனாருக்கு ஒரு சன்னதி, வலதுபுறம் பேச்சி பிரம்மசக்தி இசக்கி அம்மனுக்கு தனி சன்னதியாக கோயில் இருக்குது. கோயிலுக்கு பின்புறம் தேரிக்காடு, அதாவது செம்மண் பாலைவனம். இங்கே நடக்கிற கள்ளர்வெட்டு திருவிழா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த பகுதியில் தான் நடக்கும். கோயில் ரொம்ப பிரபலமானதும் இந்த பகுதி வாழ்ந்த ராஜாக்கள் எல்லாம் கோயிலுக்கு நிறைய நிலப்புலன்களையும் நகை நட்டுகளையும் தானமாக கொடுத்தாங்க. அந்த இதெல்லாம் இந்த கோயிலில் தான் இருந்துச்சு. அதை திருடதுக்கு ஒரு கள்வன் ஒரு அந்த காலத்தில் வந்தான். இவர் தான் அந்த கள்ளர் சாமி. இவங்களுக்கும் ஒரு கோயிலில் நிலையம் கொடுத்துருக்காங்க. இந்த கள்ளர் நகையை திருடிட்டு கோயிலை விட்டு வெளியே போகும்போது அவரோட கண் பார்வை போயிட்டு, அதையும் மீறி திரும்ப போகும்போது கோயில் காவல் தெய்வமான மன்னராஜாங்கிறவர் அந்த கள்ளரோட தலையை வெட்டிட்டார். அது காலையில் பூசாரி கோயிலுக்கு பூஜை பண்ணும்போது வரும்போது முண்டமாகவும் தலையும் தனியாகவும் கிடக்கிறத பார்த்து அரண்டு போய் கோயில் ஊர்க்காரங்க எல்லாரையும் கூப்பிடுதாரு, காமிக்காரு. அப்போ அந்த கள்ளரோட அம்மா வந்து கதறி அழுது, வீட்டில் பஞ்சம் பசி வேறு வழி இல்லாமல் திருட வந்துட்டார், அதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா அப்படின்ட்டு கதறி அழுது ஐயனார்கிட்ட புலம்புது. பையன் இல்லாத இடத்துல நானும் இல்லைன்ட்டு உயிரை மாய்க்க துணியும் போது ஐயனார் இறக்கப்பட்டு அசரீரியா இருமா உன் பையனை உயிர்ப்பிச்சு தாரேன்னு சொல்கிறாரு. உடனே பூசாரியை கூப்பிட்டு கோயில் உள்ளே போய் தீர்த்தத்தை எடுத்து அவன் மேலே தெளிக்க சொல்கிறாரு. அப்போ தெளிக்கும்போது தலையும் உடம்பும் ஒன்றா சேருது. இதை மக்கள் எல்லாரும் வியந்து பார்க்குறாங்க. இனி காலத்துக்கும் நானும் என்னோடய சந்ததியும் இந்த கோயிலுக்கு விசுவாசமாக இருப்போன்ட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த கள்ளர் இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இங்கே தனி சன்னதியாக ஒரு நிலையம் கொடுத்துருக்காங்க. அந்த நிகழ்வோட நினைவாக தான் இந்த கள்ளர்வெட்டு திருவிழா வருடம் முழுக்க கார்த்திகை 1ஆம் தேதி கட்டி கட்டி நடக்கும். கள்ளர்வெட்டு திருவிழா அப்போ பின்னாடி இருக்க therikaadu முழுக்க மனுஷங்களாக தான் இருப்பாங்க, காடே தெரியாது. மன்னர் ராஜா கும்பிடுற வம்சத்தில் உள்ளவங்க சாமியாடி அருவாளை ஐயனார் பாதத்தில் வைப்பாங்க. அதே மாதிரி கள்ளராஜா அவங்க வம்சத்தில் வந்தவங்க சாமியாடி இளநியை ஐயனார் காலடியில் வைப்பாங்க. 10வது நாளில் மன்னர் ராஜா சாமி வந்து ஆடுறவர் அந்த அருவாளை எடுத்துகிட்டு இளநியை செம்மண் பூமியில் பதிச்சு வச்சுருப்பாங்க. அந்த இளநியை ஆவேசமாக வந்து வெட்டுவார். வெட்டும்போது தண்ணி தெறிக்கும். அந்த தண்ணியை தான் ஊர் மக்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, தண்ணி பட்ட மண்ணை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவ்வளோ ஆசைப்படுவாங்க. ஏன்னா அது வீட்டில் வச்சா வளமாகும், நீர்நிலைகளில் போட்டால் நீர் பெருக்கெடுக்கும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை. கோயிலில் பொங்க வைக்கிறதுக்கு நிறைய அடுப்பு கட்டி ஒரு கூடமாகவே வச்சுருக்காங்க. கோவிலை சுற்றி நிறைய சுவாமிங்க இருக்குது. சங்கிலி பூதத்தார், சுடலை, இசக்கி, பலவேசக்காரர். இது பலவேசக்காரருக்கு ஒரு தனி சன்னதியாக இருக்குது. அது போக கல்லாண்டவர், பெரியாண்டவர், துப்பாக்கி மாடசாமின்ட்டு நிறைய சாமிகள் இருக்குது. நிறைய வனதெய்வங்கள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி கற்குவேல் அய்யனாருக்கு ஒரு சன்னதியாகவும், பேச்சி பிரம்மசக்தி இசக்கி அம்மனுக்கு ஒரு சன்னதியாகவும் இருக்குது. பிரம்மசக்தி இந்த கோயிலில் ராக்காயி அம்மனாக இருக்காங்க. கோயில் சுற்றி வரும்போது அவ்வளோ அமைதியாக இருக்குது. கோயிலை சுற்றி நிறைய சன்னதிகளும் இருக்குது. ஐயனாருக்கு முன்னாடி காலில் சலங்கை கட்டி வெள்ளை குதிரை இருக்குது. அது முன்னாடி தான் பொங்கல் படையல் வைப்பாங்க.
கோயில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால டெய்லி 50 பேருக்கு அன்னதானம் உண்டு. மதியம் ஒரு 12 மணி அளவில் வந்தீங்கன்னா சாப்பிடலாம். மற்றபடி கடை கண்ணி அந்த வசதி வந்து கம்மி தான். ஞாயிற்றுக்கிழமையாக வந்தீங்கன்னா நிறைய கூட்டம் வரும் கோயிலுக்கு. கடைகளும் நிறைய இருக்கும். மற்ற காலத்தில் இந்த மாதிரி தான் இருக்கும். கிணறு இருக்குது, குளிக்கிறதுக்கு, மொட்டை போடுறதுக்கு எல்லாமே இருக்குது. தங்கிறதுக்கும் விடுதிகள் இருக்குது, தங்கிக்கலாம். எனக்கு ரொம்பவே பிடிச்ச இடம் இந்த கோயில். மேலும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.